அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கிரகங்களிலே சனி நீதிமான், நல்ல உழைப்பாளி, அவருக்கு செல்வத்திற்கு பங்கம் இருக்காது. கர்மம் செய்ய பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். செவ்வாய் கிரகங்களிலே பூமிகாரகன், சகோதரக்காரகன், தைரியக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடியவன். அவன் தளபதி, கிரகங்களிலேயே தளபதி. நீதிமானாகிய சனி மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடியவர். ஆகையினால்தான் ஒரு ராசியை கடப்பதற்கு 2.5 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் கிரகங்களிலே தளபதி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த செவ்வாய் விரைவாக நகரக்கூடியவன். ஒரு ராசியை 45 நாட்களிலேயே கடந்து செல்லக்கூடியவர் இந்த செவ்வாய். ஆகவே சனி பகவான் மெதுவாக நகர்பவர், அவரை மந்தன் என்றும் அழைப்பார்கள். செவ்வாய் விரைவாக நகரக்கூடியவர், அவரை தளபதி என்பார்கள். இந்த இருவரும் இப்பொழுது கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவானும் அந்த கும்பராசிக்குள் பிரவேசிக்கின்றார். ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையிலும் அந்த செவ்வாய் கும்பராசியிலே சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்றார். இவ்வாறு மந்தனும் விரைவாக செல்லக்கூடிய தளபதியும் ஒன்றாக இணைவது சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது. அது சனி மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அதே சமயத்திலே இந்த சனியும் செவ்வாய் ஒரு ஜாதகத்திலே இந்த மெதுவாக நகரக்கூடிய மந்தன் எனப்படக்கூடிய சனி பகவானும் விரைவாக செயல்படக்கூடிய செவ்வாயும் இணைந்தாலே அந்த ஜாதகர் வாழ்க்கையிலே நிலையாக இருக்க மாட்டார்கள், வெற்றி அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு தோல்வி மேல் தோல்வி ஏற்படும். ஏனென்றால் முக்கியமல்லாததை முக்கியமாக கருதுவார்கள், தேவையற்றதை தேவை என்று கருதுவார்கள், முக்கியமானதை உதாசீனம் செய்வார்கள். எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்ற நிதானம் அவர்களுக்கு இருக்காது. ஆகையினாலே கௌரவம் என்பதை ஒன்றையே தலையாக காரணமாக கொண்டு மதிப்பு, மரியாதை, கௌரவம் ஆகியவற்றையே தலையாய கொள்கையாக கொண்டு அவர்கள் இந்த இக உலக வாழ்க்கையிலே வெற்றி அடைய மாட்டார்கள். சனியும் செவ்வாயும் ஒன்றாக ஒரு ஜாதகத்திலே இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் பலவிதமான தோல்விகளை, ஏமாற்றங்களை வாழ்க்கையிலே சந்திப்பார்கள். அதுபோல இப்பொழுது கும்பராசியிலே சனியும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது, சஞ்சரிப்பது விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தில். ஒரு ராசிக்கு 4ஆம் இடம் என்பது ஆரோக்கிய ஸ்தானம், கல்வி, உயர்கல்வி ஸ்தானம், தாய் ஸ்தானம், வாகனஸ்தானம், இருப்பிடஸ்தானம், சொத்து ஸ்தானமாகும். அவ்வாறு சுகஸ்தானமாகிய அந்த 4ஆம் இடத்திலே, விருச்சிகத்திற்கு 4ஆம் இடத்திலே இந்த சனியும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்திருப்பது அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மோசமான சூழ்நிலைகளை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியத்திலே அவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். அவர்களுடைய இந்த காலகட்டத்திலே அவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் புதிய தொழில் எதுவும் தொடங்கக்கூடாது. அவ்வாறு தொடங்கினால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது பிரச்சனையில் முடிவடையலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களது தொழில் மற்றும் வியாபாரம் ஆகியவற்றில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சியால் இவர்கள் எந்த ஒரு மாற்றமும் காண முடியாது. இதை புதிதாக செய்வதனாலே, இதை புது புது கோணத்திலே செய்வதனாலே நாம் மாற்றத்தை கண்டுவிடலாம், வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைக்க முடியாது. எப்படிப்பட்ட புதிய நுணுக்கங்களை, தொழில் நுணுக்கங்களை பின்பற்றினாலும் கூட எந்த முயற்சியினாலும் அவர்கள் மாற்றத்தை, முன்னேற்றமான மாற்றத்தை காண முடியாது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். மேலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே சனியும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த விருச்சிக ராசி அன்பர்களது பெற்றோர்கள் ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இதுபோல கடகராசி அன்பர்களுக்கும் இந்த சனியும் செவ்வாயும் 8ஆம் இடத்திற்கு வருகிறார்கள். கடகராசிக்கு 8ஆம் இடத்திலே சனியும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பது அந்த கடகராசி அன்பர்களது உடல் ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். பண விஷயங்களிலே இந்த கடகராசி அன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிதி இழப்பு ஏற்படலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நிதி இழப்பு ஏற்படலாம்.
இந்த கடகராசி அன்பர்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அவர்களுக்கு நல்ல பலனை தராது. மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அவர்களுக்கு நன்மையில் முடியாது. இவர்கள் இந்த காலகட்டத்திலே புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு புதிய முதலீடுகள் செய்தால் அதில் இழப்புகள் ஏற்படலாம், நஷ்டங்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். இந்த கடகராசி அன்பர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்திலே சற்று மந்த நிலை ஏற்படலாம், சற்று பின்னடைவு ஏற்படலாம். வியாபாரம், தொழில் ஆகியவற்றிலே மந்த கதி, மந்த நிலை ஏற்படலாம், பின்னடைவு ஏற்படலாம். மேலும் இந்த கடகராசி அன்பர்கள் சனியும் செவ்வாயும் இருவரும் ஏட்டிக்கு போட்டியாக குணம் கொண்டவர்கள் ஒன்றாக இணைந்து இந்த கடகராசிக்கு மனம் ஸ்தானமாக இரண்டாம் இடத்தை சிம்மத்தை பார்ப்பதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இது போலவே இந்த சனியும் செவ்வாயும் ஒன்றிணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த இடம் மீன ராசிக்கு 12ஆம் இடமாகும். ஆகவே மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே பலவிதமான அவதூறுகளுக்கு ஆளாகலாம். பிறர் இவரை ஏளனமாக எள்ளி நகையாடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கெட்ட பெயர் வாங்குவதற்கு சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். இவர்கள் நல்ல தேவையற்ற செலவுகளை செய்வார்கள். இந்த காலகட்டத்திலே அவசியமான முக்கியமான தவிர்க்க முடியாத செலவுகளை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அனாவசியமாக செலவுகள் செய்து கையிருப்பு காலியாகிவிடும். அதற்கு கடன் வாங்கியும் கூட செலவு செய்வார்கள். ஆகையினாலே தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கி செய்வதால் இவர்கள் கடன் தொல்லைக்கு ஆளாகலாம் இந்த மீனராசி அன்பர்கள். இவர்களுக்கும் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஏனென்றால் மீன ராசிக்கு 12ஆம் இடம் அயன சயன சுக போகத்தை கொடுக்கக்கூடிய, நிம்மதியை மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, அயன சயன சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திலே இந்த சனியும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பதனாலே இந்த மீனராசி அன்பர்களும் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள். இவர்கள் வேலை செய்யும் இடத்திலே மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் இந்த மீனராசி அன்பர்கள். மேலும் பிறரிடம் பேசும்போது யாரிடமும் பேசுகின்ற பொழுது பேச்சிலே கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாய் தவறி உளறி விடுவார்கள், தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படலாம். ஏனென்றால் 12 உள்ள சனி மூன்றாம் பார்வையாக மீனராசிக்கு வாக்குஸ்தானமாக மேசராசியை பார்ப்பதனாலே இந்த சனியும் செவ்வாயும் கும்பத்திலே சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே மீன ராசி அன்பர்கள் பிறரிடம் பேசுகின்ற பொழுது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். வார்த்தைகளை பயன்படுத்துவதிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் இந்த மீன ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய வணிகத்திலே வியாபாரத்திலே பலவிதமான சிக்கல்கள் ஏற்படலாம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. ஆகவே மந்தமாக நகரக்கூடிய சனியும் விரைவாக நகரக்கூடிய செவ்வாயும் இணைவதனாலே விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருவரும் சஞ்சரிப்பதனாலும் கடகராசிக்கு 8ஆம் இடத்திலே இந்த இருவரும் இணைந்து சஞ்சரிப்பதனாலும் மீன ராசிக்கு 12ஆம் இடத்திலே இந்த இருவரும் இணைந்து சஞ்சரிப்பதனாலும் இந்த விருச்சிகம், கடகம் மற்றும் மீனம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரையிலும் பலவித சிக்கல்களை மேலே சொன்ன பலவித சிக்கல்களுக்கு ஆளாகலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.